வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தின் கீழ் மனுக்கள் கொடுக்கப்பட்டு உங்களுக்கு தேவையான மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து 14 வகையான துறைகள் வந்து உங்களுடைய குறைகளை தீர்ப்பதற்காக உருவாக்கப்பட்டதே இந்த திட்டம். இந்த திட்டத்தில் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அது சம்பந்தமான வீடியோவை பதிவு செய்கிறேன். 1. மின்சார வாரியம். மின்சார வாரியத்தில் புதிய மின் இணைப்பு வழங்கவும், மின் கட்டணம் அதாவது விகிதப்படி மாற்றம் செய்யவும், பெயர் மாற்றம் செய்யவும், கூடுதல் மின்பளு மாற்றம் செய்யவும் அல்லது மின்பளுவை குறைத்து மாற்றம் செய்யவும் விண்ணப்பிக்கலாம். 2. வருவாய்த்துறை. அதாவது ஒரு மனிதன் பிறந்து இறந்த பிறகும் கூட சில ஆவணங்களை வாங்க வேண்டுமே ஆனால் அதுக்கு முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரே துறை வருவாய்த்துறை. ஆகையால் இந்த துறையில் எண்ணற்ற வகையான மனுக்கள் நம்ம தரணும். தந்து நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்களை கேட்டால் மட்டுமே கிடைக்கும். அதாவது ஒரு உதாரணத்துக்கு தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு ஏற்ப இங்கே நீங்கள் போய் கொடுக்கக்கூடிய மனுக்களால் மட்டும்தான் உங்களால் ஒரு தீர்வு பெற முடியும். அந்த மனுவையும் பார்த்துருவோம். இணைய வழி பட்டா மாற்றம், நில அளவீடு அத்து காட்டுதல், பட்டா சிட்டா நகல் வேண்டி விண்ணப்பம் செய்து பெற்றுக்கொள்ளலாம். பிறப்பு இறப்பு சான்று காலதாமத பதிவு செய்தாலும் செய்து கொண்டு அதுக்கு உண்டான சான்றையும் வாங்கிக்கலாம். வாரிசு, ஜாதி, வருமானம், இருப்பிடம் போன்ற சான்றிதழ்களை விண்ணப்பம் செய்து பெற்றுக்கொள்ளலாம். மற்றும் இதர சான்றுகள், இன்னும் நிறைய சான்றுகள் இருக்கிறது, அதையும் வேண்டுமென்பவர் பெற்றுக்கொள்வதற்கு வழிவகை செய்யப்படுகிறது. அதுக்கடுத்தபடியாக பார்த்திங்கன்னா முதியோர் உதவித்தொகை, விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர், மாற்றுத்திறனாளி, முதிர்கன்னி, மூன்றாம் பாலினத்தவர் மற்றும் இதர இனங்களுக்கான ஓய்வூதியம் உதவித்தொகைகள் பெறவும் விண்ணப்பம் செய்யலாம். இந்த முகாமில் தயவு செய்து எனக்காக நீங்கள் என்ன பண்ண வேண்டும்னா, பிறப்பு, இறப்பு, வாரிசு இந்த 3 சான்றுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. யாருக்கு இருந்தாலும் இல்லாட்டாலும் தேடி பார்த்து முடிஞ்ச வரை இருந்துச்சுன்னா பணம் கட்டி பெற்றுக்கொள்ளுங்க. இல்லைன்னா காலங்கடந்த பிறப்புக்கு பதிவு செய்யுங்க. காலங்கடந்த இறப்பு, உங்கள் வீட்டில் முதியோர்கள் யாராவது இருந்திருப்பாங்க, இறந்துருக்கலாம், மூதாதையர்கள் இறந்துருக்கலாம், அவங்க பேரில் அந்த பட்டா மாற்றத்துக்கு உரிய ஆவணங்கள் இருக்கலாம், பட்டா மாற்றம் செய்ய முடியாமல் இருக்கலாம். இதேமாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த 3 சான்றிதழ்கள் மிக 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 முக்கியமானது. அதனால் தயவு செய்து பதிவு செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய இந்த மனுக்களை அடிப்படையாக கொண்டாவது இன்னும் 5 ஆண்டு காலங்களை கால நீட்டிப்பு வழங்குவதற்கு வழிவகையாக அமையும் என்று நான் நம்புகிறேன். 3. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை. கல்வி உதவித்தொகை, வீட்டுமனை பட்டாவுக்கு விண்ணப்பிக்கலாம். மற்றும் இதர திட்டங்கள் இருக்குமேயானால் அதற்குண்டான விண்ணப்பங்களும் கொடுத்து பயன்பெறலாம். 4. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை. வீட்டு வரி, குடிநீர் வரி பெயர் மாற்றங்கள், குடிநீர் கழிவுநீர் இணைப்பு, கட்டுமான ஒப்புதல், திடக்கழிவு மேலாண்மை திட்டம், வர்த்தக உரிமம் வேண்டி விண்ணப்பம் செய்யலாம். இது இல்லாமல் இன்னும் எண்ணற்ற திட்டங்கள் இந்த கிராம ஊராட்சி துறையில் இருக்குது. அதுவும் உங்களுக்கு வேண்டும் என்பவர்கள் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். 5. கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை. குடும்ப அட்டையில் பெயர் மாற்றம் மற்றும் முகவரி திருத்தம் செய்து கொள்வதற்கு இப்போ மனு கொடுக்கலாம். 6. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை. புதுமை பெண் கல்வி உதவித்தொகை திட்டம், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், ஆதரவற்றோர்களுக்கான உதவித்தொகை பெற்றுக்கொள்வதற்கு விண்ணப்பம் செய்யலாம். 7. வாழ்வாதார கடன் உதவிகள். மகளிர் சுய உதவிக்குழு கடன், கூட்டுறவு சங்கங்களின் மூலம் கடன் உதவி, மாற்றுத்திறனாளிகளுக்கான சுயதொழில் வங்கி கடன் உதவி, தாட்கோ கடன் உதவி, தொழில் முனைவோர்களுக்கான கடன் உதவி என விண்ணப்பம் செய்து உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். 8. காவல்துறை. பொருளாதார குற்றங்கள் தொடர்பான புகார்கள், நில அபகரிப்பு மற்றும் மோசடி தொடர்பான புகார்கள், போக்சோ சட்டத்தின் கீழ் புகார்கள் மனுக்களாக அங்கே கொடுக்கலாம். 9. மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை. இதில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். அது மட்டுமல்லாமல் பிறப்பு இறப்பு சான்றுகளுக்கு சம்பந்தமான அனைத்து விஷயத்துக்கும் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு துறையாக தற்போது மாறி உள்ளது தான் மருத்துவத்துறை. ஆகையால் பிறப்பு இறப்பு சான்று தேவை என்றாலும் வருவாய்த்துறைக்கு எப்படி ஒரு மனுக்கள் செய்கிறீர்களோ அதே போல் ஒரு மனுவை மருத்துவத்துறைக்கும் விண்ணப்பிங்க. அது மூலமாக உங்களுக்கு பிறப்பு சான்று இறப்பு சான்று விரைவாக கிடைப்பதற்கு வழிவகை அமைக்கும். 10. கால்நடை பராமரிப்பு, பால் வளம், மீன் வளம், மீனவர் நலத்துறை. மீனவர் நலத்திட்டங்கள், சிறிய அளவிலான நாட்டுக்கோழி பண்ணை நிறுவும் திட்டங்கள் மூலமாக பயன்பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம். 11. வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை. கட்டுமான வரைபட ஒப்புதல், நில வரைபட மாற்றத்திற்கான ஒப்புதல், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய வீடு வேண்டி விண்ணப்பம், வீட்டு வசதி வாரியத்தால் வழங்கப்பட்ட ஒதுக்கீடுகளுக்கான விற்பனை பத்திரம். 12. மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை. மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை, பராமரிப்பு உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கான பெட்ரோல் ஸ்கூட்டர் தொடர்பான கோரிக்கைகள், சக்கர நாற்காலி, 3 சக்கர வண்டி, செயற்கை கால், காது கேட்கும் கருவி, இதர உதவி உபகரணங்கள் தொடர்பான கோரிக்கைகள், சுயதொழில் வங்கி கடன் உதவி போன்ற விண்ணப்பங்களை அளிக்கலாம். 13. வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை. நுண்ணீர் பாசன தொடர்பான கோரிக்கைகள், கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண்மை வளர்ச்சி திட்டம், பட்டியலின பழங்குடியினர் விவசாயிகளுக்கு நீர் ஆதாரம் உண்டாக்குதல், தமிழ்நாடு சிறுதானிய இயக்கம், வீட்டு தோட்டம் அமைத்தல், வாடகை இது போன்ற சேவைகளுக்கு விண்ணப்பம் செய்யலாம். 14. தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை. நல வாரியங்களில் உறுப்பினர் பதிவு, உறுப்பினர் பதிவு புதுப்பித்தல், உதவித்தொகை, ஓய்வூதியம் போன்ற திட்டங்கள் அதில் இருக்குது. அதில் இன்னும் சொல்லப்போனால் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உண்டான ஸ்காலர்ஷிப்லாம் பெறலாம். அதற்கும் விண்ணப்பங்கள் வழங்கலாம். இது போன்ற கோரிக்கை மனுக்களை மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தின் கீழ் நடத்தக்கூடிய பஞ்சாயத்து அலுவலகங்களில் நடைபெறுகிறது. அது குறைந்தபட்சம் 5 கிராமங்களை வைத்து தான் நடத்துகிறாங்க. மனுக்களை கொடுங்க, தீர்வை காணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமே நான் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.